வணக்கம். திருக்குறளுக்கு புதிய பொருளுரை எழுதுகிற ஒரு அருஞ்செயலை செய்ய போகிறோம். நீங்கள் கேட்கலாம், மணக்குடவர் தொடங்கி சாலமன் பாப்பையா வரை எத்தனையோ உரைகள் எழுதப்பட்டுள்ள போது நீங்கள் எதுக்கு ஒரு புதிய உரை எழுதுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுவரை உரை எழுதிய ஆசிரியர்கள் யாருமே திருக்குறள் எதற்காக இயற்றப்பட்டது, யார் இயற்றினார் என்று தெரியாமல் அதை ஒரு பொதுமறை என்ற நோக்கில் மட்டுமே கண்டு உரை எழுதினார்கள். ஆனால் இப்போ நாம் கண்டிருக்கிறது என்னென்னா, முருகன் சமணம் என்ற ஒரு சமயத்தை தாபித்தார். அந்த சமண சமயத்தின் ஒழுகலாறுகளை சொல்லுகின்ற ஒரு நூலாக திருக்கூறல் எனும் திருக்குறளை முருகன் முதலில் யாத்திருக்கிறார். அது திருக்கூறல் என்னால் திரு என்றால் முருகன், தீயின் வடிவானவர், அதாவது அக்னி தேவன் என்கிற முருகனுக்கு தான் திருன்னு பேர். அப்போ திரு கூறியது, முருகன் கூறியது என்ற பொருளை தான் இதனுடைய பெயர் வந்து அது திருக்குறள் என்று மறிவிடிச்சுப்ப. அப்போ இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு, இது சமண சமயத்தினுடைய ஒழுகலாறுகளை சொல்லுகின்ற நூல். இதை முதல்ல செய்தவர் யாருன்னா முருகன் செய்தார். சமண சமயத்தை தாபித்தவர் முருகன், அதன் ஒழுகலாறுகளை முருகன் இயற்றியிருந்தார். வணக்கம். திருக்குறளுக்கு புதிய பொருளுரை எழுதுகிற ஒரு அருஞ்செயலை செய்ய போகிறோம். நீங்கள் கேட்கலாம், மணக்குடவர் தொடங்கி சாலமன் பாப்பையா வரை எத்தனையோ உரைகள் எழுதப்பட்டுள்ள போது நீங்கள் எதுக்கு ஒரு புதிய உரை எழுதுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுவரை உரை எழுதிய ஆசிரியர்கள் யாருமே திருக்குறள் எதற்காக இயற்றப்பட்டது, யார் இயற்றினார் என்று தெரியாமல் அதை ஒரு பொதுமறை என்ற நோக்கில் மட்டுமே கண்டு உரை எழுதினார்கள். ஆனால் இப்போ நாம் கண்டிருக்கிறது என்னென்னா, முருகன் சமணம் என்ற ஒரு சமயத்தை தாபித்தார். அந்த சமண சமயத்தின் ஒழுகலாறுகளை சொல்லுகின்ற ஒரு நூலாக திருக்கூறல் எனும் திருக்குறளை முருகன் முதலில் யாத்திருக்கிறார். அது திருக்கூறல் என்னால் திரு என்றால் முருகன், தீயின் வடிவானவர், அதாவது அக்னி தேவன் என்கிற முருகனுக்கு தான் திருன்னு பேர். அப்போ திரு கூறியது, முருகன் கூறியது என்ற பொருளை தான் இதனுடைய பெயர் வந்து அது திருக்குறள் என்று மறிவிடிச்சுப்ப. அப்போ இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு, இது சமண சமயத்தினுடைய ஒழுகலாறுகளை சொல்லுகின்ற நூல். இதை முதல்ல செய்தவர் யாருன்னா முருகன் செய்தார். சமண சமயத்தை தாபித்தவர் முருகன், அதன் ஒழுகலாறுகளை முருகன் இயற்றியிருந்தார்.